பீமராவ் அவர்கள்தான் அம்பேத்கராக பெயரை மாற்றிக்கொண்டார்கள். அப்படிப்பட்ட ஒரு பெயர்தான் இன்றைக்கு அம்பேத்கர் என்பது யார் என்று கூட தெரியாமல் அவரை ஒரு சாதி தலைவராக பார்க்கின்ற இந்த சமூகம் இன்றைக்கு அம்பேத்கருடைய பெயரை சொல்லி அம்பேத்கருடைய படத்தை வைத்துக் கொண்டு அவர்கள் ஜெய்பீம் என்ற கோஷத்தை பார்க்கின்ற பொழுது உண்மையாக அதை நாம் பெருமைப்பட்டோம். இந்த பெருமையெல்லாம் அம்பேத்கருடைய வாரிசுகளுடைய வாக்குகளை வாங்குவதற்காகத்தான் என்பது இது நிறைய பேருக்கு தெரியவில்லை. ஆகவே பிஜேபியாக இருந்தாலும் காங்கிரஸாக இருந்தாலும் காங்கிரஸ் கூட்டணியாக இருந்தாலும் அல்லது பிஜேபி கூட்டணியாக இருந்தாலும் ஒட்டுமொத்தமாக ஒடுக்கப்பட்ட நசுக்கப்பட்ட இந்த மக்களுடைய வாக்குகளை வாங்குவதற்காகவே இந்த போராட்ட களங்கள் இருக்கிறது தவிர உண்மையான எண்ணத்தில் இந்த போராட்டங்கள் நடைபெறவில்லை. அதே போல அமித்ஷா அவர்கள் பாராளுமன்றத்தில் பேசுகின்ற மொத்த கருத்தையும் யாரும் வெளியிடவில்லை. மொத்த கருத்தையும் வெளியிட்டு இருந்தால் கண்டிப்பாக இந்த கோஷங்கள் வெளியே வந்திருக்காது, இந்த போராட்டங்கள் வெளியில் வந்திருக்காது. அதையெல்லாம் தடை செய்துவிட்டு பாதி வார்த்தை மட்டும் அம்பேத்கர் அம்பேத்கர் என்று சொல்லுவது ஒரு பேஷனாகிவிட்டது. அம்பேத்கரை சொல்லுவதை விட கடவுள் பெயரை சொன்னால் மோட்சம் கிடைக்கும் என்று சொல்லுகின்ற அந்த வார்த்தைகள் எந்த ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களும் அம்பேத்கருடைய கொள்கையை பின்பற்றுவரும் ஏற்றுக்கொள்ளாத வார்த்தைகள். ஆகவேதான் இன்றைக்கு புரட்சி பாரதம் இந்த கடுமையான கண்டன போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறது. தமிழ்நாடு முழுக்க அனைத்து மாவட்டங்களிலும் நடத்தியிருக்கிறார்கள். ஏன் முதன் முதலிலே விழுப்புரம் மாவட்டத்தில் நம்முடைய சகோதரர்கள் ரயில் மறியல் போராட்டம் நடத்தினார்கள். அதை பார்த்து தான் பிறகு இன்றைக்கு பெருமையாக சொல்லிக் கொண்டிருக்கின்ற மற்ற கட்சிகள் எல்லாம் கூட மறுநாள் அதை பார்த்து காப்பி அடிக்கின்ற வகையில் அவர்கள் ரயில் மறியல் போராட்டம் நடத்தினார். இவர்கள் நடத்துகின்ற ரயில் மறியல் போராட்டம் ஊடகத்தில் வந்திருக்கின்றது. நம் சார்பாக நடத்திய ரயில் மறியல் போராட்டம் இது இந்த இந்த அதாவது யூடியூப் போன்ற ஊடகத்தில் மட்டும்தான் வந்திருக்கின்றது. ஆக இப்படி நம்மை பார்த்து தான் காப்பி அடித்து கொண்டிருக்கிறார்களே தவிர அது போராட்டமாக இருந்தாலும் அது ஆர்ப்பாட்டமாக இருந்தாலும் அல்லது பொது கூட்டமாக இருந்தாலும் அல்லது சமூகத்திற்கு உழைத்த தலைவர்களுக்கு நாம் மதிப்பளிக்கின்ற வகையில், அவர்களை கௌரவப்படுத்துகின்ற வகையில் ஒரு விருதை கொடுக்க வேண்டும் என்றாலும் கூட இதற்கு புரட்சி பாரதம் தான் வழிகாட்டியாக இருக்கிறது என்பதை இந்த நேரத்தில் நாம் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டோம். இதை பார்த்துதான் மற்ற கட்சிகள் எல்லாம், மற்ற பெரிய அமைப்புகள் எல்லாம் கூட பின்பற்றுகிறது. ஆகவே புரட்சி பாரதம் எந்த நிகழ்வாக இருந்தாலும் முதலிலே குரல் கொடுப்பது புரட்சி பாரதமாகத்தான் இருக்கின்றது. ஆகவே நாம் இந்த நேரத்திலே நாம் சொல்லிக் கொள்வது எல்லாம், ஏன் எழுபத்தேழு ஆண்டுகள் ஆகியும் கூட இன்னும் கூட நாம் காங்கிரஸையும் அதனுடைய தோழமை கட்சி கொடியை தூக்கி பிடிப்போம் என்று இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, மீண்டும் அமித்ஷா அவர்கள் சொன்ன வார்த்தைகள் கடுமையான வார்த்தைகள், புரட்சி பாரதம் இதை வன்மையாக கண்டிக்கின்றது. அமித்ஷா அவர்கள் அந்த வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும் என்றுதான் இந்த போராட்டமாக இருக்கின்றது. ஆகவே இந்த நாட்டினுடைய கௌரவமான பெரிய பதவியிலே இருக்கின்ற உள்துறை அமைச்சராக இருக்கின்ற அமித்ஷா அவர்கள் சொல்லிய அந்த வார்த்தைகளுக்கு, அதாவது கடவுள் பெயரை சொன்னால் சொர்க்கம் கிடைக்கும் என்று சொன்னால் அம்பேத்கருடைய பெயரை சொன்னால் என்ன நரகமா கிடைக்கும்? இதை இதை வன்மையாக கண்டிப்பது மட்டுமல்ல, அம்பேத்கர் அமித்ஷா அவர்கள் சொன்ன வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும் என்றுதான் இந்த கண்டன கூட்டமாக இருக்கிறது என்பதை நினைவூட்டி, மீண்டும் இந்த போராட்டங்களுக்காக மீண்டும் நாம் இந்த போராட்ட களத்திலே வரவிடாமல் அந்த வார்த்தைகளை திரும்ப பெற வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் மூலமாக தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி.
போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்.
போராட்டத்தின் முன்னாலே
போராட்டத்தின் முன்னாலே
யார் ஆட்டமும் பலிக்காது,
யார் ஆட்டமும் பலிக்காது,
யார் ஜம்பம் பலிக்காது,
யார் ஜம்பமும் பலிக்காது.
அதனாலே கேட்கின்றோம்,
அதனாலே கேட்கின்றோம்,
தடி பார் தடி பார் நீதிமன்ற விதையாலே
தடிப்பார் தடிப்பார், நீதிமன்ற வீடாலே
தடி பார் என்று சொன்னால்
தடிப்பார் என்று சொன்னால்
ரவுடி என்று பொருள்படும்.
ரவுடி என்று பொருள்படும்.
நீதிபதி விமர்சித்த
நீதிபதி விமர்சித்த
ரவுடி பார் என்று சொன்னால்
ரவுடி பார் என்று சொன்னால்
ரவுடி என்று விமர்சிக்கவர் அமித்ஷா அமித்ஷா
ரவுடி என்று விமர்சிக்க அமித்ஷா அமித்ஷா.
ராணா அயூப் சொன்ன
ஆனால் அவர் சொன்ன
வார்த்தையை கேட்டிடுவோம், கேட்டிடுவோம், கேட்டிடுவோம். ஊடகவியலாளர் ராணா அயூப் சொன்ன.
தலைமையேற்று வருகை தந்த எங்கள் இனமான தலைவருக்கும் மாநில பொறுப்பாளருக்கும் வந்திருக்கும் மாவட்ட செயலாளருக்கும் காவல்துறை அதிகாரிக்கும் எங்களுடைய புரட்சி பாரதம் கட்சியின் சார்பில் ஊடக நண்பர்களுக்கும் இந்த ஒளி ஒளி அமைப்பு அவர்களுக்கும் மேடை அமைப்பு கொடுத்த அனைவருக்கும் எங்களுடைய புரட்சி பாரதம் சார்பாக நன்றி நன்றி நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜெய் பீம்.